கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய முதலும் முடிவுமான சூரியன் எழுதிய தலைவிதியாக கன்னிராசிக்காரர்களுக்கு எவையெல்லாம் அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் மிகவும் வலுவாக உச்ச நிவர்த்தி பெற்று மிக அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். ஏனென்றால் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடம், ஜென்மம், அஷ்டமம் போன்ற இடங்களில் சூரியன் சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. அந்த வகையில் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வந்தாலும் கூட அவ்வளவு சிறப்பான நன்மைகளை நிச்சயமாக சூரியனிடமிருந்து கன்னிராசிக்காரர்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இந்த வேளையில் அவர் மிகவும் வலுவாக உச்ச நிவர்த்தி பெற்று பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் அமருகிறார். இது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஒன்பதாம் இடத்தில் அமரக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதியாவது இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும், அதோடு மட்டுமல்லாது யாராலும் மாற்ற முடியாது என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல அதிரடியான மாற்றம் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் பொதுவாகவே உஷ்ண கிரகம் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆளுமையும் அதிகாரமும் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அவர் மிக வலுவாக அஷ்டமத்தை விட்டு விலகி இருக்கக்கூடிய இந்த தருணத்துல மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி இந்த வேளையில் வருகிறது. ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்தவரைக்கும் சூரியனின் பார்வையில் ராசியின் அதிபதியான புதனை சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் பார்க்கிறார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மிக பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் என அனைத்துமே விலகி இந்த தருணத்தில் நினைத்த காரியங்களை நினைத்தபடியே கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. சூரியன் உச்ச நிவர்த்தி பெற்றாலும் கூட ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறார். ஏனென்றால் அதிக சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய ஜென்மம், அஷ்டமம், விரயம் போன்ற இடங்களில் சஞ்சரிப்பதை காட்டிலும் அந்த இடத்தை விட்டு விலகுவது மிக சிறப்பான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய சூரியனின் அமைப்பு மிக பெரிய அளவிலான வரப்பிரசாதம், பொக்கிஷம் என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு இந்த வேளையில் மிக சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் சூரியன் எழுதிய தலைவிதியாக உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் பல வகையில நன்மை நிறைவாக கன்னிராசிக்காரர்களை தேடி வருவதோடு மட்டுமல்லாது சூரியன் தனது சப்தம பார்வையை தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தை முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் பார்ப்பதால் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்துமே தகர்த்தெறியப்படுகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமல்லாது தைரியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும். சூரியனின் பார்வை தைரியஸ்தானத்தில் கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான சவால் நிறைந்த பணிகளை கூட இந்த தருணத்தில் எளிய முறையில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே உண்டு. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிச்சயமாக இதுவரை இருந்த அலைச்சல் சிரமம் குறைவதோடு மிக பெரிய அளவிலான காரியங்களை கூட எளிதாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே தவற விடாமல் கன்னிராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வேளையில் மிக வலுவாக அஷ்டமத்தை விட்டு விலகியிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற முதன்மை கிரகமாகவும் உஷ்ண கிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பால் மிக பெரிய அளவிலான பொறுப்புகளும் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. சிக்கல் சிரமம் என்று நினைத்த பல காரியங்களை சிக்கல் சிரமம் இல்லாமல் எளிய முறையில் செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. கன்னிராசிக்காரர்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்திற்குள் ராசிக்கு சகாயமானவரான சூரியன் நுழைந்திருப்பதால் பல வகையில குடும்ப ரீதியான மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் கன்னிராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் பல சிரமங்கள் கட்டுப்படுத்துவதோடு யாராலும் தடுக்க முடியாத வகையில் பல எதிர்பாராத நன்மைகளை நிச்சயம் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் சூரியன் உருவாக்கி கொடுப்பார். எனவே இந்த தருணத்தில் பெரிய அளவிலான குடும்ப ரீதியான பல பிரச்சனைகள் தீர்வுக்குள்ளாக்கப்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. குழந்தைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்.
பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் மற்றும் புத்திர பாக்கியம் போன்றவை நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. கன்னிராசிக்காரர்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் உள்ள சிக்கல்கள் எளிய முறையில் தீர்வு காணப்படும். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய சுமைகள் என்பது நிச்சயமாக விலகும். பொறுப்புகள் அதிகரித்தாலும் சக்திக்கு மீறிய உழைப்பை வெளிப்படுத்தி வந்த சூழலில் நல்ல மாற்றத்தை நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் விலகி தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. சரியாக கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய முக்கூட்டு கிரகம் என்று அழைக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய மூன்று கிரக நிலைகளின் அமைப்பும் சாதகமான சூழலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய இந்த வேலையை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் தேடி வரும். கன்னிராசிக்காரர்கள் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் விற்பது, வாங்கக்கூடிய முயற்சி போன்றவற்றில் எளிய முறையில் வெற்றி கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள கன்னிராசிக்காரர்கள் நிச்சயமாக தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடல்நலம் பெறுவதோடு புத்துணர்ச்சியுடன் பல பணிகளை செய்து முடித்து நன்மை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சூரியன் எழுதிய தலைவிதி கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் ரெட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.